கிறிஸ்துவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இயேசுவின் அற்புதத்தின் ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்துக்கிறோம். கடந்த ஆறு ஆண்டுகளா Jmm Erode சேனல் மூலமா உலகம் எங்கும் தேவனுடைய வார்த்தையை தேவன் கொடுக்கும்படி கிருபை செய்தார். தேவனுடைய நாமம் தொடர்ந்து மகிமைப்படுவதாக. இந்த ஆறு ஆண்டுகளா நாற்பத்தி மூணு லட்ச ஜனங்களுக்கு மேல இந்த தேவ வார்த்தையை பார்க்கும்படியாகவும் அநேகர் ரட்சிக்கப்படவும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் தேவன் கிருபை கொடுத்தார். அநேகர் இதை உங்க சாட்சிகளை நீங்க எங்களுக்கு எழுதினீங்க. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து வழக்கம் போல இந்த சேனல் ஒளிபரப்பாகும். தேவனுடைய பெரிதான கிருபையில வரக்கூடிய வியாழக்கிழமையில இருந்து தேவன் இரண்டாவது சேனலை ஓபன் பண்ணும்படி கிருபை கொடுத்திருக்கிறார். இந்த ரெண்டாவது சேனலுக்காக தேவன் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நான் வாசிக்க கேட்கலாம். வெளிப்படுத்தல் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் முதலாவது வசனம். இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காள சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறிவா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. இயேசு கிறிஸ்துவுக்கு அன்பாயிருந்த சிஷ்யன் யோவான் பத்மு தீவுல இருக்கும் பொழுது கடைசி நாட்கள்ல நடக்கக்கூடிய காரியங்கள், இயேசு கிறிஸ்துவுடைய வருகைக்கான அடையாளங்கள், உலகத்துடைய முடிவு எல்லாவற்றையும் அவருக்கு அன்பாயிருந்த சிஷ்யன் யோவானுக்கு வெளிப்படுத்தி யோவான் மூலமா புதிய ஏற்பாட்டு சபைக்கு தேவன் கொடுத்த அந்த வாக்குத்தத்தை நம்மளோட ரெண்டாவது சேனல் ஜேஎம்எம் Shorts பரலோக சத்தம் அப்படிங்கிற தலைப்புல தேவன் நமக்கு ரெண்டாவது புதிய சேனலை தேவன் கொடுத்திருக்கிறார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. Jmm Erode சேனல் எப்படி ஒளிபரப்பானதோ தொடர்ந்து வழக்கம் போல என்னுடைய தேவ செய்தியும் பாஸ்டருடைய தேவ செய்தியும் ஒன்றன் பின் ஒன்றா உங்களுக்கு ஒளிபரப்பாகும். அந்த சேனல் ரன் ஆகிறது போலவே இந்த இரண்டாவது சேனலும் ஜேஎம் Shorts நீங்கள் போட்டீங்கனாலே இந்த சேனல் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணும்படி அன்போடு கூட உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த Jmm Shorts மூலமாக பரலோக சத்தத்தை தேவன் உங்க வீடுகளில் ஒலிக்கவும், அநேகர் உங்க மூலமா இந்த தேவ செய்தி மூலமா அநேகர் இன்னும் தொடப்படவும் ரட்சிக்கப்படவும் ஆண்டவருடைய வருகைக்கு அநேகர் ஆயத்தப்படவும் இந்த தேவ செய்திக்காக நீங்க ஜெபிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேவனாகிய கர்த்தர் இந்த பரலோக சத்தத்தின் மூலமா உங்களையும் உங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.